ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் நல்ல விளம்பர தூதுவர்கள். எல்லாவற்றிலேயும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவன் மகிமைப்படும்படியே செய்வீர்களாக. ஒன்று பேதுரு நான்காவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். பொருட்களையும் சேவைகளையும் சந்தைப்படுத்துவதில் விளம்பரம் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. விளம்பரங்களின் மூலம் நுகர்வோரை எளிதில் சென்றடையலாம் என்பதால் பிரபலமான நடிகர், நடிகைகள், விளையாட்டு வீரர்கள் ஆகியோரை பயன்படுத்தி விளம்பர படங்கள் எடுக்கின்றனர். ஒரு முறை ஒரு பிரபலமான நடிகை ஒரு கல்வி ஸ்தாபனத்திற்காக விளம்பர படத்தில் தோன்றினார். அந்த குறிப்பிட்ட கல்வி நிலையம் மிகவும் உயர்ந்தது என்றும் சிறப்பான சேவை அளிக்கிறார்கள் என்றும் விளம்பரத்தில் கூறினர். இதனை கேட்ட அநேகர் அந்த கல்வி ஸ்தாபனத்தில் சேர்ந்தனர். பின்னர் அந்த கல்வி ஸ்தாபனம் சில ஊழல் புகாரில் சிக்கியது. அது தவிர தரமற்ற சேவைகளும் வழங்கினதாக புகார் எழும்பினது. எனவே அந்த விளம்பரப்படத்தில் தோன்றின நடிகை கண்டனத்திற்கு உள்ளானார். இப்படி பொய்யான தகவல்களை கூறி எப்படி ஒரு கல்வி ஸ்தாபனத்தை சிபாரிசு செய்யலாம் என கேள்வி எழுப்பினர். அந்த நடிகை உடனடியாக அதிலிருந்து தன்னை விடுவித்து கொண்டார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் நூடுல்ஸ் தயாரிக்கும் ஒரு நிறுவனம் சில சிக்கல்களில் மாட்டிக்கொண்டது. அதன் தயாரிப்பில் உடல் ஆரோக்கியத்திற்கு கெடுதல் உண்டு பண்ணும் பொருட்கள் கலந்துள்ளதாக புகார் கூறப்பட்டது. எனவே அதன் விளம்பரங்களில் நடித்த நபர்கள் மீதும் வழக்கு தொடரும்படி ஒரு நீதிமன்றம் உத்தரவிட்டது. நச்சுத்தன்மை நிறைந்த உடல் ஆரோக்கியத்திற்கு கெடுதல் விளைவிக்கும் பொருளை சந்தைப்படுத்த எப்படி ஒருவர் சிபாரிசு செய்யலாம் என்பதன் அடிப்படையில்தான் விளம்பர நடிகர்கள் மேல் வழக்கு தொடர வேண்டுமென கூறினர். சரிதானே? தவறான ஒன்றை தங்களுக்கு இருக்கும் செல்வாக்கை பயன்படுத்தி வாங்கி உபயோகிக்குமாறு சிபாரிசு செய்தால் எப்படியாகும்? ஒரு குளிர்பான நிறுவனம் ஒரு முன்னணி நடிகரிடம் தங்கள் குளிர்பான விளம்பரத்தில் நடிக்கும்படியும் பெரிய தொகையை சம்பளமாக தருவதாகவும் ஆசை வார்த்தை கூறினர். ஆனால் அவர் பணம் மட்டுமே எனக்கு முக்கியம் அல்ல, மக்களுக்கு கேடு விளைவிக்கும் விளம்பரங்களில் நடிக்க முடியாது என்று கூறிவிட்டார். அதுபோலவே மதுபான விளம்பரத்தில் நடிக்கும்படி ஒரு பிரபல விளையாட்டு வீரரை ஒரு நிறுவனம் கேட்டுக்கொண்டனர். அதற்கு கோடிக்கணக்கான ரூபாய் கொடுக்க முன்வந்தனர். மக்களுக்கும் குடும்பத்திற்கும் சமுதாயத்திற்கும் நாட்டிற்கும் கேடுண்டாக்கும் மதுபானத்திற்கு விளம்பரத்தில் நடிக்க முடியாது என உறுதியாக கூறிவிட்டார். பணத்திற்காக எதையும் செய்யும் இந்த உலகில் தவறானவைகளை நாங்கள் விளம்பரப்படுத்த மாட்டோம், எங்களை அதனுடன் தொடர்பு படுத்தப் போவதில்லை என்று எடுக்கும் முடிவு மிகவும் நல்லது.
நாம் செய்யும் செயல்கள், பேசும் பேச்சுக்கள் அனைத்தும் கிறிஸ்துவை விளம்பரப்படுத்துவதாக இருத்தல் அவசியம். நம்மை அறியாமல் சாத்தானை விளம்பரப்படுத்த வாய்ப்புகள் உள்ளன. எனவே புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் அதை தேவ மகிமைக்கென்று செய்ய வேண்டும். இன்றைய வாக்குத்தத்தம், நான் உன்னில் மகிமைப்படுவேன். ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.